Hi friends, Siragadikka Aasai upcoming review பார்க்கலாம். தாலி வாங்கி கொடுக்குறாங்க முத்து தம் பொண்டாட்டிக்கு. உடனே அவங்க அம்மா இருந்துட்டு என்னமோ செயின் வாங்கி கொடுத்த மாதிரி வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறான், ஒரு தாலி அதுவும் சின்னதாக ஒரு அரப்பமாக இருக்குமா, இது வாங்கி கொடுத்தது பெரிய இதா அப்படின்னு அண்ணாமலை வந்துட்டு, இங்கே பாரு விஜயா, உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா, அவன் உழைச்ச காசில் பொண்டாட்டிக்கு ஒரு குண்டுமணி வாங்கி கொடுத்தாலும் அது பெருமை தான், நீ பேசாமல் போறியா அப்படிங்கிறாங்க. மனோஜ் இருந்துட்டு என்னமோ நகைக்கடை மாதிரியே வச்சது மாதிரி பேசிட்டு போகிறான் அப்படிங்கிறாங்க. உடனே ரவி இருந்துட்டு, அண்ணே ஏன் இப்படி பேசுகிற, அவன் ஆசைப்பட்டு கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கி கொடுத்துருக்கான், அதை பெருமையா என்னென்ன அப்படிங்கிறாங்க. அண்ணாமலையும் மனோஜை பார்த்து, உன் அம்மா மாதிரி தான்டா நீ இருப்ப, இதைத்தான் தாயை போல பிள்ளைன்னு சொல்கிறது அப்படிங்கிறாரு. ரூமுக்குள்ளே போன உடனே அப்படியே சந்தோஷமாக இருக்காங்க மீனா. நீங்கள் ஏங்க இப்படி பண்ணுறீங்க, எல்லாரும் முன்னாடி ஏன் இப்படி பேசுகிறீங்க திட்டுறீங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது மீனா, விடு மீனா, உனக்கு சந்தோஷமா எப்படி இருக்குது பார்த்துக்கோ, நீ அந்த லிஸ்ட்டை கொடு, அதுலேருந்து ஒன்றுன்னா நான் வாங்கி தரேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே முத்துவையும் பார்க்குறாங்க. என்ன பார்க்குறாங்கன்னா, நீங்கள் ரொம்ப நல்லவர் தான், ஆனால் கை மட்டும்தான் நீளும் அப்படிங்கிறாங்களா. என்ன என் கை நீளுது அப்படிங்கிறாங்க. ஆமாம், படக்குன்னு கோவம் வந்தோன்னே அடிச்சிடுறீங்கல்ல, கையை நீட்டிடுறீங்கல்ல, ஆமாம்மா இப்போ கூட கையை நீளுது தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து அப்படியே அடிக்கிற மாதிரி வந்து டக்குன்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் விடுங்க விடுங்கன்னு சொல்லி சந்தோஷமாக ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்துடுறாங்க. பாவம் மீனா. ஏன்னா இவங்க எப்போ சந்தோஷமாக இருக்காங்களோ அடுத்து குண்டு விழுகுது வாழ்க்கையில், அதனால தான் அப்படி சொன்னோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காரில் போயிட்டுருக்காங்க. எங்கே மீனா என்னை கூட்டிகிட்டு போகிற அப்படிங்கிறாங்க. வாங்க வாங்க சொல்கிறேன், ஒரு இடத்துக்கு போவோம் அப்படிங்கிறாங்க. இதை விட்டால் நீ இப்படியே போனால் அடுத்த மாநிலத்துக்கே போயிடுவேன் போல இருக்கே அப்படிங்கிறாரு. அட பரவாயில்ல வாங்க அப்படிங்கிறாங்க. பார்த்தா அவங்க அம்மா வேலை செய்கிற அந்த கோயிலுக்கே கூட்டி போகிறாங்க. இங்கே சொல்லியிருந்தா நானே கூட்டியாந்துருப்பேனே, அதுக்கு ஏன் சொல்லாமல் கூட்டியாந்த அப்படிங்கிறாங்க முத்து. பரவாயில்ல வாங்க அப்படின்னு எல்லாம் சந்தோஷமாக பார்க்குறாங்க அவங்க அம்மா தங்கச்சி எல்லாரும். மீனா சொன்னா மாப்பிள்ள தாலி வாங்கிட்டியேன்னு ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிறாங்க. தாலி எடுத்து காமிக்கிறாங்க, அப்படியே கண்ணில் ஒத்திக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள, என் பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுக்குறீங்க அப்படிங்கிறாங்க. அங்கே சீதா இருந்துட்டு அவங்கள வம்புழுக்கிறாங்க, நீ சும்மா இருக்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் புது ட்ரெஸ் கொடுக்குறாங்க, வாங்கி அதை போட்டுக்கிறாரு முத்து. கோயிலுக்குள்ளார போகிறாங்க. பூசாரி வர்றாரு. வாமா மீனா நல்லா இருக்கியா, பூக்கடை வச்சிருக்கியாமே, உன் வீட்டுக்காரர் வாங்கி பூக்கடை வச்சு கொடுத்துருக்காராமே அப்படின்னு பெருமையாக சொல்கிறாங்க. ஆமாங்க சாமி, நாங்கள் பூக்கடை வச்சுருக்கேன், உங்களுக்கு மாலை வேணும்னா எங்கள் கடைக்கு வந்து வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே சீதா இருந்துட்டு, என்ன மாமா எங்கள் கடைக்கு போட்டியா அப்படிங்கிறாங்க, வம்புழுக்கிறாங்க. ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, உன் பொழப்ப நாங்கள் எடுக்கல, பூசாரி ஐயா நீங்கள் இவகிட்டே மாலை வாங்கிக்கோங்க அப்படிங்கிறாங்க. உடனே மீனாம்மா, சும்மா இருடி அப்படின்னு சீதாவை எடுக்கிறாங்க. சும்மா உம்பளுத்தேன் மாமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பூஜையில் எல்லாம் கலந்துக்கிறாங்க. என்ன மீனா கோயிலில் வச்சு தாலியை கட்டணும் அங்கே வந்தியா, அங்கே கூட்டிகிட்டு வந்தியா, அதுவும் சந்தோஷம் தான் நல்லது தான் அப்படிங்கிறாங்க. வாங்க ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முத்துவை இழுத்துட்டு கோயிலுக்கு உள்ளார ரூமுக்குள்ளே போகிறாங்க மீனா. என்ன அங்கே சர்ப்ரைஸ் இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.